இன்றைக்கி எல்லா விஷயத்தையுமே அதே கோர்ட்டு தான் பார்க்குது. எல்லாமே கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லையான்னு எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் இந்த படத்தை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காமல், எத்தனை படம் வந்திருக்கு, நிறைய படத்தில் வந்து ஐயோ இந்த படம் ஏன் இவ்வளோ சில வேர்ட்ஸ் இப்படி இருக்கே, இதை கொஞ்சம் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாமே அப்படிலாம் தோணும். அதெல்லாம் தாண்டி யாரும் கண்டுக்க மாட்டோம். அந்த மாதிரி இந்த படத்தையும் வந்துட்டு ஓரளவுக்கு என்னென்னு பார்த்துட்டு அதை விடணும். ஏன்னா வந்து இங்கே அவ்வளோ ஃபேன் இருக்காங்க. விஜய் சார் கிடையாது, எந்த ஒரு ஆக்டராக இருந்தாலுமே ஒரு படம் பண்ண அந்த ப்ரொடியூசர்லேருந்து ஒர்க் பண்ணுங்க அவ்வளோ பேர் இருப்பாங்க.
ஒருவேளை தி.மு.க மேல உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சியா, இல்ல தி.மு.க சைடுல இருக்கீங்களா, இல்ல வந்து உதயநிதி
இல்லைங்க, இது
சாம்பாரியா
சைடுல ஹெல்ப்பா?
இல்லைங்க, இதுக்கும் அரசியலுக்கும் கிடையாது.
சாம்பாரியா
நான் வந்து வந்து அந்த பூதத்தை தான் இங்கே படமே, அதை தான் அதனால தான் வச்சிருக்கிறேன் அந்த பேர். இது வேற வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது நமக்கு.
ஐயா.
ஏன் இங்க கொண்டு வரீங்க? இங்கே நிறைய ஹீரோ இருக்காங்களே, அதுக்காக சொல்றேன். இல்ல, அவரு வில்லன்
இல்லை, ஹீரோ அவரு அவரு வந்து ரஃபிக், அவர் அவர் வந்து படத்தில் நடிச்சிருக்கிறாரு.
படத்துல நடிச்சிருக்காங்க. ஆ.
அவர் அந்த அவர் சாட்டு இருக்கிற வரைக்கும் வெளியவே போக மாட்டார்.
இல்லை ஆக்சுவலி
அந்த சாட்டு முடிஞ்ச பின்னால் ஒரு டைலாக் சொல்லிட்டுமா கண்ணாடி மூலம் நின்றுட்டு அவர் சொல்லிகிட்டே இருப்பார்.
இண்டஸ்ட்ரியில நீங்க இவ்வளவு நாளா இண்டஸ்ட்ரியில இவ்வளவு நாளா இருக்கீங்க, எதனால நம்ம வந்து பூம் ஆகலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தோணும்? சில பேர் வந்து சொல்றாங்க நீங்க வந்து பாலா கூட இருக்கிறதுனால தான் நீங்க பூம் பூம் ஆகலன்ட்டு. உங்களுக்கு என்ன சில பேர் வந்து கருத்து தெரிவிப்பாங்க கமெண்ட்ல, உங்களுக்கு என்ன தோணும் அந்த டைம்ல?
எனக்கு ஒன்றும் தோணாது, எனக்கு ஒன்றும் தோணாதுயா. பாலா கூட இருந்ததால்தான் பூம் ஆகலை அப்படிலாம் கிடையாது. நம்ம எங்கே இருந்தாலும் பூம் ஆகணும் அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கும். நான் வந்து விஜய் டிவியில் ஒரு நான் கலந்துட்டு ஒரு அஞ்சு ஷோலேயும் வந்து நான் டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். நான் அதை தான் நான் வெற்றியாக பார்க்குறேன். கொடுக்குற வேலையை கரெக்டாக பண்ணணும், எங்கே இருந்தாலும் நம்ம ஜெயிக்கணும்னு நினைப்பேன். அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். நான் கொடுத்த அந்த ஒரு அஞ்சு ஷோவில் வந்துட்டு ஒரு டைட்டில் அடினா ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அதில் டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். டேரக்டர் பாலா சார் படத்தில் பண்ணேன். எந்தெந்த படத்தில் நடிக்கிறோமோ அந்த படத்தில் நல்ல பேர் எடுத்துருக்கேன். ஏன் அமுதன் இப்படி பண்ணிட்டாரு, நல்லா பண்ணலையே அப்படின்னு இல்லை, நல்லா பண்ணிருக்கேன். அதே நேரத்தில் வந்து Mottarajan sir, M G R sir, Goundamani sir எல்லாமே ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய ஹிட்லாம் கொடுத்துருக்காங்க. அந்தமாரி நம்பிக்கையாக இருக்கேன். எப்போனா நான் வந்து ஜெயிப்பேன். அதுக்காக வந்து என் பாடி கண்டிஷன் மட்டும் நான் கரெக்டாக வச்சுப்பேன்.
கதாநாயகனாக வாய்ப்பு ஏதாவது வருதா உங்களுக்கு?
ஆமாம், ஒரு ரெண்டு படத்துக்கு வந்திருக்கேன். அதுக்காக தான் கொஞ்சம் ஒர்க் அவுட்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நல்ல ஒரு கதை தான் அது.
விஜய் டிவியில் வந்து நீங்க வந்து விஜய் சார், அஜித் சார் வாய்ஸ் நல்லா எடுத்து பேசுவீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து விஜய் சார், அஜித் சார் படத்துக்கு வந்து விஜய் சாரோட தொண்டர் போயிட்டு கொடி காட்டுறாங்க, அப்போ போட்டு அடிச்சாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நீங்களாம் வந்து ஒரு ரசிகராக இருந்தீங்க, என்ன சொல்ல தோணுது உங்களுக்கு?
அது என்னென்னா வந்து அதை அடிச்சு அந்த அடித்த அந்த ரெண்டு பேர் இருக்காங்களா ஐயா, அது ரெண்டு பேருமே தான் நம்ம தப்பு சொல்ல முடியும் தவிர அதை பார்த்துங்க எல்லாருமே சொல்ல முடியாது. எல்லாமே யாராவது ஒரு ரெண்டு பேர் பண்ணுவாங்க. மற்றபடி அவங்க ரசிகர்கள் அவங்கள அவருக்கு பிடிக்கும், இந்த ரசிகருக்கு வந்து இவங்கள பிடிக்கும், அவ்வளோதான் தவிர அது அதை நம்ம அதை போய் விமர்சனமே பண்ண முடியாது.
Jana nayagan படம் வரலன்னு வருத்தமா இருக்கா இல்லையா?
ரொம்ப வருத்தமாகுது.
ஏன்? ஏன்னா இப்போ வந்து கோர்ட்டு சொல்
ஆ ஓகே.
கோர்ட்டு சொல்லியிருக்காங்க முடியாதுன்ட்டு. ஆனால் நீங்கள் ஒரு ரசிகராக வந்து எல்லாரும் வந்து கோர்ட்டு மேலே ஒரு குறை சொல்கிறாங்க, அது சரியா தவறா?
ஏன் கோர்ட்டு வந்து இன்னைக்கு எல்லா விஷயத்தையுமே அதே கோர்ட்டு தான் பார்க்குது. எல்லாமே கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லையான்னு எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் இந்த படத்தை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காம, எத்தனை படம் வந்திருக்கு, நிறைய படத்தில் வந்து ஐயோ இந்த படம் ஏன் இவ்வளோ சில வேர்ட்ஸ் இப்படி இருக்கே, இதை கொஞ்சம் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கலாமே அப்படிலாம் தோணும். அதெல்லாம் தாண்டி யாரும் கண்டுக்க மாட்டோம். அந்த மாதிரி இந்த படத்தையும் வந்துட்டு ஓரளவுக்கு என்னன்னு பார்த்துட்டு அதை விடணும். ஏன்னா வந்து இங்கே அவ்வளோ ஃபேன் இருக்காங்க. விஜய் சார் கிடையாது, எந்த ஒரு ஆக்டராக இருந்தாலுமே ஒரு படம் பண்ண அந்த ப்ரொடியூசர்லேருந்து ஒர்க் பண்ணுங்க அவ்வளோ பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேரும் அதை ஏமாற்றம் தான் அடைவாங்க. அதனால் விஜய் சார் படம் வந்தால் நல்லாயிருக்கும் உண்மையாகவே.
பேட் கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறவங்களுக்கு விஜய் சார் சைட்லேருந்து வாய்ஸில் எந்த பதில் இல்லை, அஜித் சார் சைட்லேருந்து எந்த வாய்ஸ் பதில் வாய்ஸே கொடுங்க.
இந்த உலகமே வந்து உன்னை தோத்துட்ட தோத்துட்ட சொன்னாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் நெவர் எவர் கிவ் அப். அதான் அது விஜய் இருந்தாருன்னா, விஜய் சார் இருந்தாருன்னா
இல்லை மாட்டிக்க போறாரு, அதனால தான்.
இல்லை ஐயா இல்லையா நீங்களே மாட்டி விட்டுறீங்க போல. நீங்க எப்பா நண்பா உங்களை எல்லாரும் எதுக்குறாங்களே, அப்போ நீங்கள் ஜெயிச்சு தான் ஜெயிச்சுட்டு தான் இருக்கீங்க. லைஃப்பில் நம்ம எப்பவுமே அவங்கள மாதிரி ஆகணும் இவங்கள மாதிரி ஆகணும், அதுக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க. அதுக்கு தான் அவங்களும் இருக்கிறாங்களே. நீங்கள் நீங்களா வாங்க, யாரோட அடையாளத்தை எடுத்துக்காது, உங்களோட அடையாளத்தை உலகத்துக்கு பதிவு பண்ணிட்டு போயிட்டே இருக்குண்ணா. நன்றிங்கண்ணா, வணக்கண்ணா, தேங்க்யூங்கண்ணா.
சார் வாங்க, நீங்கள் வாங்க, போதுங்க.
என்னங்கய்யா?
சத்யராஜ் சார் போதுண்ணே.
ஐயா
யார் இது?
சத்யராஜ் என்டர்டைன்மெண்ட்.
போதுண்ணே, போதும்.
என்ன என்னங்க சொல்லுங்கய்யா.
நேர் நிருபமா.
ஆ ஐயா கண்ணாடி ஏதாவது வச்சுருக்கீங்களா ஐயா? இதை ஒரு ஸ்டேஜ் ஷோவாக ஆக்கிட்டாங்க. ஐயா கண்ணாடி
கண்ணாடி கண்ணாடி.
ஒரு இத்தனை ஆர்டிஸ்ட் இருக்கீங்க, ஒருத்தரோட கண்ணாடி போகல.
ஐயா கண் வலிங்க ஐயா. அது
இதை வச்சுட்டு நான் பாக்கியராஜ் சார் மாதிரி வேணா பேசலாம், ஆனால் சத்யராஜ் சார் மாதிரி பேச முடியாது. ஆ என்னப்பா கண்டுக்கலா? ஆனா சௌக்கியமா? ஆ நல்ல காலம் இந்த வாய்ஸ் எடுத்தாலும் நம்ம தப்பிச்சோம். ஏடா இந்த வாய்ஸ்ல தான் நம்ம எதோட கலாய்க்கலாம், ஆனா கண்டுக்க மாட்டாங்க. நம்மள சத்யராஜ் சார் வாய்ஸ் பேச சொல்லிட்டு அம்மாவாசி எங்க உட்காந்து உட்கார வச்சிருக்காங்க. ஆனா ரொம்ப காமெடிங்க மடி. ஆனா என்ன இதெல்லாம் போய் கோச்சிட்டா அப்படி. ஆ இந்த படம் வந்துட்டு என்னப்பா டார்க் நைட்டா?
டார்க் ஜெய் டார்க்.
அவ்வளோ தம்பிக்கு வா. இல்ல இல்ல ஏன் கேட்டா இவன் தான் படிச்சா டார்க் நைட்டுன்னு, அப்புறம் நான் தான் சொன்னேன் டார்க் ஜெயிட்டுன்னு. இந்த படம் வெற்றி பெற வேணும்னு எல்லாரும் வேண்டிக்கிறேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். கை தட்டியே எல்லாருக்கும் நன்றி.
இது சினிமா பார்த்து மட்டும் கேளுங்க.
இல்ல, சினிமா பத்தி தான் கேட்கணும், வேற எதை பத்தி கேட்கணும்?
ஆ ஆ ஓகேண்ணே.
சரிங்களா? கேமரா பத்தி பேசுங்க, சவுண்டா பேசுங்க.
ஆ
இந்த டைட்டிலுக்கு காரணம் என்ன? ஏன்னா யாருக்குமே தெரியாதுன்றாங்க. டைட்டில் யார் வச்சு? டேரக்டரா நீங்களா?
டைரக்டர் அவருக்கு நான் சொல்ல கேட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன், டைட்டில் நானே வைக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆ ம்
அதனால் அவர்கிட்ட நான் சொல்லலை, நேற்று நைட்டு வரையும் சொல்லலை.
சரி, ஓகே. ஆ ஓகே. என்ன ஒரு
அது வந்து எனக்கு இந்த படத்தினுடைய கதை சொன்னார் அன்னைக்கே. இது அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன் இந்த டைட்டில் தான் அப்படின்ட்டு. அவருக்கு இது சொல்லவே கிடையாது, நான் கோபட்ட சிட்டியும் சொல்ல கிடையாது. அது இந்த டைட்டில் கடைசி வரைக்கும் நானே வச்சுட்டு இருந்தேன். அது எப்படி சொல்கிறேன்னா, இந்த படத்தை கதை கேட்டேன். கதை கேட்டோம்னா இதனுடைய கரு என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த கருவிலேயே வச்சு நான் அந்த டைட்டில் அன்றைக்கே ரிலீஸ் பண்ண மனசில் வச்சுட்டேன். நான் எழுதி வச்சுட்டேன், எழுதி வச்சாச்சு. அதனால் அவர் யார்ட்டையும் சொல்லலை. இன்னைக்கு காலையில் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டார், நான் டிசைனர் பண்ணணும், நான் போஸ்ட் அடிக்கணும், எனக்கு கொடுங்க அப்படின்னு. அதனால் அந்த டார்க் ஜெயின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான். அவர் எவ்வளோ கரெக்ட் பண்ணாங்க, எல்லாம் ஆக்டருங்க எல்லாமே ட பண்ணாங்க. அது யார்ட்டுமே சொல்லலை. ரிக்வஸ்ட் நேற்று பன்னெண்டு மணிக்கோட ஜோபிதா ஃபோன் பண்ணாங்க எனக்கு, சார் எனக்கு டைட்டில் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லைம்மா நான் காலையில் எல்லாம் சொல்கிறேன், ரிலீஸ் பண்ணிடல, நான் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. ஆனால் கதை அவ்வளோ நல்லா அருமையாக அமைஞ்சிக்குது சார். டேரக்டரும் அவ்வளோ அவர் டைலாக் எழுதிக்கிறாரு, அதில் நான் எவ்வளவோ மாற்றங்கள் பண்ணேன், அதெல்லாம் ஏற்றுக்கிட்டார் அவர். ஆனால் எனக்கு இந்த அனுபவம் என்னமும் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த டைலாக் அந்த இடத்துல எடுக்க, ஷூட்டிங் எடுக்க ஸ்பாட்டில் எடுக்கும்போது சார் இந்த டைலாக் இப்படி கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். அது சொன்னால் அது கிளிக் ஆயிடுச்சு அவருக்கு. அதனால் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு வந்துட்டார். ஆனால் மற்ற டேரக்டர் இந்த மாதிரி ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்கன்னு தெரியல. ஆனால் இவர் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு டேரக்டர்லாம். இப்போ
ப்ரொடியூசர் சார், ஃபர்ஸ்ட் படமே வந்து ஆர்ஆர் மூவி செலக்ட் பண்ண காரணம் என்ன?
அந்த படத்துக்கு வந்து இப்போ ட்ரெண்டிங் வந்து அந்த அந்த திகில் படத்தில் தான் போயிட்டுருக்கு.
எல்லாரும் கொஞ்சம் பார்க்க பேய் மாதிரி இருந்தோம்.
அதை இது சரி, இவர் கதை சொன்னார், இந்த கதை டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இவர் கொண்டாந்த கதை வேறு, நாங்கள் இப்போ எடுத்துக்கிற கதை வேறு. கிளைமேக்ஸ் மட்டும் மாற்றிருக்கிறோம். மூணு கிளைம்ஸ் வச்சுருந்தோம், மூணு ரெண்டு பேர் பேசி மூணு பேர் பேசி கோபுடேஸ்வரர் நானும் இவர் எல்லாமே. ஆனால் மூணு பேர் இதில் வந்து யாருக்குமே தெரியாது கடைசியில் ஃபைனல் என்ன வரும் அப்படின்ட்டு. ஆனால் கடைசியில் அதே கடவுளே அந்த என்ன இதுன்னு தெரியல, அதே அமைஞ்சிக்கிச்சு அந்த கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸ் தான் இப்போ நான் வச்சுக்கிற டைட்டில்.
விடாப்பிடியா அந்த டைட்டில் இருக்கிற காரணம் என்ன? ஏன்னா ரெட் ஜெயின் மூவின்னு ஒன்று இருக்கு, சிவப்பு பூதம்.
ஆ
இது வந்து டார்க் ஜெயிண்ட், கருப்பு பூதம்.
ஆ
ஒருவேளை தி.மு.க மேல உங்க ஏதாவது உங்களுக்கு காரணம் இருந்துச்சா? இல்ல தி.மு.க சைடுல இருக்கீங்களா?
இல்லைங்க, இது
இல்ல வந்து உதயநிதி சைடுல ஹெல்ப்பா?
சாம்பாரியா
இல்லைங்க, இதுக்கும் அரசியலுக்கும் கிடையாது.
சாம்பாரியா.
நான் வந்து சினிமா ஃபீல்டில் இருக்கிறேன். இந்த படனுடைய கருவை நீங்கள் பார்த்தீங்களா தெரிஞ்சுப்பீங்க, டார்க் ஜெயின் எதுக்கு வச்சுக்கிறாங்க அப்படின்னு. இப்போ இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு டைம் படத்தை பார்ப்பீங்களா,
இல்ல, ஏன் இதுக்கப்புறம் சம்பந்தம் கிடையாதுன்னா யாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை, யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை. சஸ்பென்ஸா வச்சிருக்க காரணம் வந்து ஏதாவது ஒரு புள்ளி இருக்கும், எங்கேயாவது ஒரு முட்டு புள்ளி.
புள்ளி புள்ளி இருக்கு. இந்த டைட்டில் வந்து நான் சஸ்பென்ஸாக ரிலீஸ் ரிலீஸ் பண்ணணும்னு எல்லாத்துலேயும் சொல்லிட்டேன்.
அதுதான் கேட்க.
நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். இவங்க எத்தனை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே கேட்டாங்க டைட்டில் சொல்லு.
ரெட் ஜெயிண்ட் ஆப்போசிட் தான் ஆரம்ப டைட்டில்.
இல்லை இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. இந்த டார்க் இந்த கருவே அதுதான். இப்போ அந்த பூதங்கிறத வந்து அந்த பூதத்தை தான் இங்கே படமே.
அதை தான் அதனால தான் வச்சிருக்கிறோம் அந்த பேர். இது வேற வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது நமக்கு.
ஐயா அவருக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி.
டேரக்டர் சார் உங்களுக்கு ஆ சரி, என்னன்னா தமிழ்நாட்டில் அவ்வளோ ஹீரோஸ் இருக்காங்க, ஏன் அத்தனை ஹீரோ விட்டு நம்ம ஃபாரின்ல போய் செலக்ட் பண்ணீங்க?
ம்.
தமிழ்நாட்டில் இருக்க ஹீரோ வந்து கன்வெர்ட் கன்வெர்ட்டாக இல்லையா உங்களுக்கு? ரொம்ப வந்து ஏதாவது பணம் அதிகமாக கேட்குறாங்களா?
அப்படிலாம் இல்லை.
ஐயா அவரு கும்பகோணம் தான் ஐயா.
இல்லை, அவர் வந்து பாலிவுட்ல நடிச்சிருக்காருல்ல, ஹாலிவுட்ல நடிச்சிருக்காருல்ல, அங் அங்கேருந்து ஏன் இங்கே கொண்டு வரீங்க?
அவரு இல்லையா?
இங்கே நிறைய ஹீரோ இருக்காங்களே, அதுக்காக சொல்றேன்.
இல்லை, ஹீரோ அவர் அவர் வந்து ரஃபிக் அவர் அவர் வந்து படத்தில் நடிச்சிருக்கிறாரு அவர்.
படத்துல நடிச்சிருக்காங்களே, ஆ
இல்லை, ஆக்சுவலி அவர் வந்து எங்கள் பக்கத்து ஸ்ட்ரீட் அவர். ஆக்சுவலி அவர் அங்கேருந்து நான் கூப்பிட்டு வரல. அவர் நானும் ஒரே ஊர் தான்.
பக்கத்து
ஸோ
ரெண்டு உளுந்தூர்பேட்டை தான் சார், ஒரே ஊர் தான், தமிழ் தானா?
அப்படிங்களா?
சின்ன வயசுல வெளிநாட்டு போய் அங்கே செட்டில் ஆயிட்டாரு.
அவ்வளோதான், தமிழ் தானா?
அங்கேயே செட்டில் ஆகிட்டார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த கதைக்கு அவர் கரெக்டாக இருந்தார். ஸோ அதனால் சூஸ் பண்ணது.
இல்லை, அவருக்கு இருக்கிற டிசிப்ளின், ஒரு டைமிங் கீப்பிங் யாருக்குமே எனக்கு வந்து புதுசாக இருக்குது. அவருக்கு எட்டு மணினா எட்டு மணி கரெக்டாக வந்து உட்காந்துடுவார். ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அந்த அவர் சாட்டு இருக்கிற வரைக்கும் வெளியே போக மாட்டார். அந்த சாட்டு முடிஞ்ச பின்னால் ஒரு டைலாக் சொல்லிட்டுமா கண்ணாடி மூலம் போய் நின்றுட்டு அவர் சொல்லிகிட்டே இருப்பார் ரஃபிக் சார்.
சார், படம் எடுக்கிறது ஈஸி, ரிலீஸ் பண்ணுறது கஷ்டம். இப்போ எந்த டேட்டில் வர போறீங்க, எத்தனை தேட்டர் கிடைக்க போகுது உங்களுக்கு, அது மட்டும் மென்ஷன் பண்ணுங்க.
இதெல்லாம் நமக்கு இல்லை, அதெல்லாம் மேலே இருக்கிறவன் தான் சார் சொல்லணும்.
இப்படி சொன்னா எப்படி? அப்போ யார் ஹெல்ப் பண்ண போறா?
எல்லாமே இதெல்லாம் கடவுள் தான் எதாவது சொல்லணும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்ட்டு. அது இயற்கையாக வந்து அமையிறது தான். அது நம்ம எத்தனை
இல்லை, ஒரு உங்க ப்ரொடக்ஷன்லேயே ரிலீஸ் பண்ற மாதிரி படமா? எப்போ எப்போ release
release April sir, April.